தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்த நம்ம சப்ஸ்கிரைபரை தாண்டி தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருக்க திமுக கட்சியோட நலம் விரும்பிகள் அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலுமே நீங்க நலம் விரும்பிகளா தான் வந்திருப்பீங்க. ஏன்னா திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து என்னடா சொல்ல போறான், எதிர்த்து பேச போறானா, ஆதரவா பேச போறானா அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கும். இல்ல வேற ஏதாச்சும் அடிஷனலா சொல்ல போறான். நாம எந்த கட்சியா இருந்தாலும் தமிழக கட்சி, அந்த தமிழக கட்சியோட நலத்தை விரும்புவோம். அதே சமயத்துல அவங்க தப்பு செய்யும் போது நாம எதிர்த்து பேசுறது நம்மளோட கடமை. எதிர்த்து மீன்ஸ் அவங்களோட தனிநபர் தாக்குதல் இல்ல, இப்படி மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை ஏன் கண்டுக்கல அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, சமீபத்திய திமுக கட்சியை சேர்ந்த முதல் கட்ட, இரண்டாம் கட்ட, இப்ப இருக்கிற அமைச்சர்கள் இது மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலன்னா அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒண்ணு, அந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா நான் சொல்ற விஷயத்தை நோட் பண்ணீங்கன்னா இவங்க மீண்டும் ஆட்சி அமைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியாவும் ஒரு சந்தேகமும் உங்களுக்கே மனசுக்குள்ள தோணும். இன்னொன்னு, இரண்டு கட்சி தலைவர்கள் இந்த திமுக அரசாங்கத்தை பத்தி சும்மா சர மாதிரியே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்ப தேவையா அப்படிங்கிற மாதிரி. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை மாண்புமிகு எடப்பாடியார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு உண்மையிலுமே அதுக்கு அதுக்கு என்னதான் பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல, பதில் சொல்ல மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம சீமான் அண்ணன், செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து ஒரு சரமாரின்னு சொல்றதை விட சும்மா பட்டாசு மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. எப்படி சரவெடி மாதிரி சும்மா கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அது என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது திமுக அரசாங்கத்தை பத்தி தான். என்ன ஒரு ஒரு கட்சியோட யாருக்காவது கைகூலி கைகூலி அப்படின்னு அடிக்கடி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள்லாம் உதிர்ந்திருக்காரு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒட்டுமொத்தமா இது எல்லாத்தையும் நீங்க சேர்ந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சொன்ன டைட்டிலும் அந்த தம்ப்நெயிலும் உங்களுக்கு அந்த சந்தேகம் வரும். உங்களுக்கு சந்தேகம் வர்றதை விட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்க மனசுக்குள்ளேயே தீர்மானிச்சிருவீங்க, திமுக கட்சி வந்து ஆட்சி அமைக்குமா அமைக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான். வீடியோக்குள்ள போலாமா? நாம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றதுதான், சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க மறந்துடாம. ஏன்னா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா பாக்குறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு அந்த ஆதரவு தரதுக்கு நன்றி. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேர் மட்டும் மறந்துடாம கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். ஏன்னா அரசியல் ஆர்வம் உள்ள சில பேர் வந்து வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து போய் சேரும். இன்றைய நாட்டு நடப்புல என்ன அரசியல்ல என்ன சூழ்ச்சிகளும் என்ன தந்திரங்களும் என்ன மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களும் இல்ல மக்களை ஏமாற்று வேலைகளும் எப்படி செய்யறாங்க அரசியல்வாதிகள் அப்படிங்கிற விஷயத்த நாம முடிஞ்ச அளவுக்கு வெளியே சொல்றோம். நாம எதை பத்தியும் நம்ம பயப்படுறது இல்லை, நம்ம சொல்லிடுறோம். ஸோ அதெல்லாம் சென்றடையும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம வந்து ரெக்வஸ்ட் பண்றது, லைக்கும் ஷேரும் கொடுங்க, பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு. ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ள போலாம். மொதல் விஷயம், நான் வந்து அந்த டைட்டில் விஷயத்த சொன்னேன் பாத்தீங்களா, திமுக கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கேட்டிருந்தேன். அந்த கேட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆஹ் ஏப்பா இப்படி நடிக்க ஒரு விஷயங்க நான் ஒண்ணு தெளிவா கேட்டுக்கிறேன். நீங்க ஒரு சினிமா படத்தை எப்ப பாப்பீங்க?
ஒரு சினிமா படத்தை எப்ப பார்ப்பீங்க? மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்போது நீங்க சினிமா படத்தை பார்ப்பீங்க, அதுதானே உண்மை. சும்மா வீட்டுல வந்து அப்படியே கலோபரமா இருக்கும் போது ஆஹா இன்னைக்கு படத்துக்கு போலாமடா அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுமா? யோசிச்சு பாருங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, உடனே போயிட்டு ஆஹ் என்ன பண்ணலாம், ரைட்டு இங்க சண்டை போட்டுட்டே இருங்க, நான் போய் படத்தை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றவன் மனுஷனா இல்ல வேற நம்மளுடைய பகுத்தறிவு தாண்டி இருக்கிற உயிரினங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு கேள்வி வருது. அது மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தமிழக அரசியல்ல. ஏன் ஆளுகிற கட்சிக்கு கூட அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழக முதலமைச்சரும் ஆஹ் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் ஆஹ் உதயநிதி அவர்களும் ஆஹ் டெபுட்டி சிஎம் ஆஹ் துணை முதலமைச்சரும் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த விஷயத்த இது பண்றாங்க. அவங்க என்னன்னா சினிமா படம் பார்க்க போயிருக்கிறாங்க. எதுக்கு, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அந்த சினிமா படம் என்னங்கிறது உனக்கு உங்களுக்கு எல்லாமே தெளிவாவே தெரியும். ஏன் அப்படின்னா அதை வச்சுதான் நம்மளோட இரு கட்சி அரசியல் தலைவர்களும் கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலுமே சொல்றேன், அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்களும் நம்மளுடைய செந்தமிழ் சீமான் அவர்களும் கேட்டிருக்காங்க. முதல்ல எடப்பாடி அவர்கள் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே தமிழகம் வந்து மழையில அப்படியே மூழ்கி இருக்கும்போது நீங்க கூட்டணி கட்சி பேசுறதுக்கு கடந்த காலத்தை பத்தி அவர் ஞாபகப்படுத்துறாரு. கூட்டணி அரசியல், கூட்டணி பேசுறதுக்காக தமிழக மக்கள், தமிழக விவசாய மக்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியம்னு சொல்லிட்டு டெல்லி போனீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கால விஷயத்த அப்படியே மக்களுக்கு எடுத்து படம் பிடிச்சு காட்டுற மாதிரி தெளிவா ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து வெளியில போராட்டம் நடத்தும் போது அந்த பில்டிங்க்கு முன்னாடி நீங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படி சொல்லி அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நீங்க கூலி படத்தை பார்க்க போனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டுமா, இப்போ இப்போ நம்ம விவசாயிகளோட நெல் மூட்டைகள் ஓப்பன் திறந்த வெளியில் இருந்து மழையினால் அந்த நெல்மணிகள் எல்லாம் பயிர்களா மாறி அவங்களோட வாழ்வாதாரத்தையே, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையே பாதிச்சிருக்குதே. இந்த சமயத்துல நீங்க பைசன் படத்தை பார்த்தது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ இதை பத்தி போட்டிருந்தேன். ஒரு விவசாயி நாட்டின் முதுகெலும்பு முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். முதுகெலும்பு இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை. அப்படிப்பட்ட விவசாயிகளை நலன் காக்கிற நாம, அதாவது நாம ஆஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா இருக்கிற தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி நடவடிக்கை, நாம அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும், போய் பார்க்கணும், பார்த்திருப்பார், நான் இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனா அதை சார்ந்த நடவடிக்கைகள் இம்மீடியட்டா, அதாவது இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப வறுமையில வாடிட்டு இருக்காரு, பார்த்தோன்னே மனசு இலகுமா இலகாதா? நம்ம பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுப்போம். இதுதான் இலகிய மனசு உணவுங்க. ஒரு நம்ம பாக்கெட்ல வந்து ஒரு இருபது முப்பது ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு ரூபா கொடுப்போம். இப்போ நான் மனிதாபிமான அடிப்படையில தான் பேசுறேன். நீங்க ப்ரொசீஜர் அரசாங்கத்துக்கிட்ட ப்ரொசீஜர் எல்லாமே இருக்கு. இவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து பார்க்கணும், இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் நிவாரண நிதின்னு இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இயற்கை பேரிடுற சமயத்துல கொடுக்குற நிவாரண நிதிகள், அது ப்ரொசீஜர் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கணக்கெடுத்து எவ்வளவு வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படிங்கறத கொடுக்கறதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நம்ம இவ்வளவு காலமா இந்த இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறோமே, இந்தாப்பா பத்தாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாயெல்லாம் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வ சாதாரணமான ஒரு அமௌண்ட். ஏன் கொடுக்க கூடாது? நாம வந்து ஓட்டுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல செலவு செய்யறோமே, இந்த சமயத்துல அவங்களுக்கு கொடுக்கலாமே. மனிதவன் அந்த அரசியல் அப்படின்னு தாண்டி ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவர்கள் அவ பயிர் வாடி அப்படியே மூழ்கி கிடக்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கையும் டெய்லியும் அழுகிக்கிட்டே இருக்குது. அந்த அந்த விஷயத்தை நீங்க வந்து விவசாயிகளை காப்பாத்தணுமா இல்லையா? ஒவ்வொரு அமைச்சரும் அவங்களோட சொந்த பணத்துல இருந்து சொந்த வங்கி கணக்குல இருந்து எடுத்து தாராளமா கொடுக்கலாம். ஒன்னா குடி அழிஞ்சு போறது கிடையாது. இது செய்யலாம் இல்லையா? மனிதாபிமான அடிப்படையில் மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன். சோ இதை எல்லாத்தையும் கண்டுக்காம நமக்கு இப்போ பைசன் படம் தேவையா? நமக்கு கடந்த காலங்கள்ல வந்து நீங்க பல போராட்டங்கள் போலீசார அடிச்சு ஆஹ் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்ட அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் அது உண்மை வெளியே வரும், விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஆனால் அது கண் கூட பார்த்தோம், நாடு பூரா பேசிக்கிட்டு இருக்க விஷயங்களை நீங்க என்ன சொன்னீங்க? ஆனா அதுக்கு முன்னாடி வந்த பல திரைப்படங்களை எல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு கொடுமை நடக்குதா, இவ்வளவு அதிகாரிகள் இவ்வளவு துன்புறுத்துவாங்களா, ஐயோ அதெல்லாம் கிடையாது. ஆனா அதை பேஸ் பண்ணி உண்மையிலுமே அந்த சம்பவம் நடத்துறதை பத்தி நீங்க ஒரு வார்த்தை கூட பேசல, சரியான பதிலே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் பரவலா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதை பற்றியும் பேசாம அதை பத்தியும் கவலைப்படாம இப்போ விவசாயிகள் அதே சூழ்நிலையில வந்து துன்புறுத்தப்பட, அதாவது அவங்களையே வருத்திக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாங்க வாழ்வாதாரத்தை இழந்து. அந்த விவசாயிகளுக்கு நாம உதவிக்கரம் நீட்ட வேண்டாமா? ஒரு தனிமனுடைய அரசாங்கத்தை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பில் கொடுக்கலாம் இல்லையா? இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி வந்து இப்ப இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவங்க கட்சி சார்பில் ஏதாச்சும் கட்சியை வளர்க்க நிதி உதவி கொடுப்பாங்களா இல்லையா? வளர்ந்த கட்சி, பல ஆண்டுகள் வாழ் ஆளுகிற கட்சி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கொடுக்க முடியாதா? அதாவது நான் வந்து ஒரு ரிக்வஸ்டா ஒரு குடிமகனா நான் கேட்கிறேன், அவங்களுக்கு வந்து போய் தனிமனிதனா கட்சி சார்பில் பணத்தை கொடுக்கலாம். கட்சி கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து உத்தரவிடலாம், எப்பா நம்ம அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், நீங்க போய் அவங்க கொடுங்க அப்படின்னு சொன்னா, அப்படி சொன்னாக்க வந்து நிர்வாகிகள் கேட்க மாட்டாங்களா? இல்ல அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஆணையிட்டால் அவர்கள் கண்டிப்பா செய்வாங்க.
இது வந்து தலைமை வந்து ஏத்து நடத்தி ஓகே விவசாயிகளுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு எதை வேணா விடுங்க. இப்ப வந்து நடக்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஆஹ் நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. தேர்தல் வர்ற சமயத்துக்காகவே நீங்க செஞ்சிருக்கலாம் இல்லையா, செய்யலாம் இல்லையா? நல்ல நல்ல வாய்ப்புகள் அவங்க பரிதவிச்சாலும் அவங்க கஷ்டப்பட்டாலும் விடுங்க, ஆனா அந்த வாய்ப்புகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வருது. ஆனா இவங்க எல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு அசால்ட்டா இருக்கிறாங்களோ இப்படி இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரியுது, அவங்களே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்க மாட்டோம் ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இதுதான் மக்கள் மனசுல பரவலாவே இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் நம்மளுடைய மாண்புமிகு எடப்பாடியார் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கார். பைசன் படத்தை இப்ப தேவையா? முழு நேர விமர்சகராகவே மாறிவிட்டார் நம்மளுடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். சினிமாவை தாண்டி, அதாவது கூத்தாடி கூத்தாடின்னு அவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நாம மக்கள் நலன் நோக்கி போறது நம்மளோட கடமை இல்லையா? ஓகே, சோ இந்த விஷயத்தெல்லாம் நாம ஒரு ஆராய்ச்சி பார்த்து சொல்றோம். இதை நம்ம ஒரு குடிமகனை நான் சொல்றது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா யூடியூபர்ஸும் அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் மக்கள் நலன் சார்ந்த அத்தனை போராட்ட தியாகிகளும் ஆஹ் புரட்சியாளர்களும், புரட்சியாளர்கள் விட்டுருங்க, தியாகிகள் அத்தனை பேருமே இவங்க வந்து மக்களுக்காக செய்யுங்கப்பா, மக்களுக்காக ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் நம்புறேன் அரசாங்கமும் அரசாங்கத்தை விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி செவி சாய்க்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். சோ எடப்பாடியார் கேள்வி இப்படி கேட்டார். ஆனா இந்த பக்கம் நம்ம ஆக்ரோஷமா பேசுறவரு, கோபக்காரரு நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு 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 போராட்ட போராட்டத்தை வந்து வாய் வழியாவே நடத்தியிருக்காரு அப்படிங்கிறதான் மேடை பேச்சுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. நான் எப்ப பாரு என்னை பார்த்து கைக்கூலி கைக்கூலி, ஆமாப்பா நான் பணத்தை வாங்கி வாங்கி எங்க வைக்கிறதுனே தெரியாம நான் பணத்தை வச்சு வச்சு இடமே இல்லைன்னா பாருங்களேன், பாருங்க அந்த பக்கம் பிஜேபி எதிர்த்து பிஜேபி எடுத்து அவர் பிஜேபி எதிர்த்து பேச அப்படின்னு பேசிட்டாலே நான் வந்து யாரு, பிஜேபி எதிர்த்து பேசிட்டாலே நான் வந்து ஆஹ் கிறிஸ்டின் அந்த மக்களுக்கும் முஸ்லிம் சிறுபான்மை இந்த சிறுபான்மை மக்களுக்கும் நான் வந்து ஆதரவா இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தள்ளி விட்டுறீங்க. இவங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா இங்க வந்து எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் பிஜேபிக்கு எதிரானவன் அப்படின்ட்டு. ஒருவேளை நான் வந்து விஜய் அதை வந்து தாக்கி பேசிட்டேன்னா நான் திமுகவுக்கு கைக்கூலி, திமுக பத்தி பேசிட்டேன்னா இந்த பக்கம் எல்லா கட்சிக்கும் நான் வந்து கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒட்டு மொத்தமா எல்லா கட்சிக்கும் நான் வந்து கைக்கூலியா இருந்துகிட்டு பணத்தை வாங்கி வாங்கி கூலிகளை சேர்த்து சேர்த்து நான் வந்து ஒரு ஒரு கட்டடத்திலேயே அடுக்கிக்கிட்டு இருக்கிறேன், எந்த இடம்னு தெரியாம இருந்துட்டு இருக்கேன், போடா பரதேசிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஆபீஸ்க்கு ரெண்டு சிஸ்டம் வாங்காம கையில காசு இல்லாம சுத்திட்டு இருக்கிறேன், என்ன கைக்கூலி கைக்கூலிங்கிறீங்களே, என் என் பேரை சொல்லி தானே நீங்க சோத்த தின்னுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா சமீப காலத்துல சீமான் அண்ணனை சார்ந்தவர்களும் சீமான் அண்ணனை துதிபாடியவர்களும் சீமான் அண்ணனை பற்றி பேசி வளர்ந்த யூடியூபர்ஸ் பல பேர் பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன் காரணம் எதுக்கு அப்படின்னு தெரியல. அதை தான் அவர் வந்து மறைமுகமா சாடி இருக்காரு. எப்படி சாடி இருக்காருன்னா, என் பேரை சொல்லி தாண்டா நீங்க சொன்னீங்க, மானமுள்ள ஒத்த அத்தா ஆத்தா அப்பாளுக்கு பிறந்திருந்தீங்கன்னா என் பேரை சொல்லாம காணொலி நடத்துங்கடா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காரு. என் பேரை சொன்னாதான்டா நீங்க உங்க தட்டுலயே சோறு விழுவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது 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 எல்லாத்தையும் தாண்டி அவர் சொல்ற சொல்ல வைக்கிற, அதாவது அவர் சொல்ல வர அத்தனை கருத்துக்களுமே எனக்கு மனசுக்கு உண்மையிலுமே அது உண்மையாதான் படுது, உண்மையாதான் படுது. இத்தனை காணொலிகளை வந்து நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்களே, என்னை பத்தி மட்டும்தான் பேசுறீங்களே ஒழிய மத்தவங்களை பத்தி பேசுறதே கிடையாது. மத்தவங்களை பத்தி பேசுறீங்க, இது எல்லாத்தையுமே மெயின் ஸ்ட்ரீம்லயும் கொண்டு போலாமே, என்னை பத்தி அங்க போறாரு இங்க வராரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லலாமே. சோ இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அவர் அடுத்த விஷயத்துக்கு வந்து நெல் மூட்டைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் வர விவசாயிகள் பாதிப்பு எப்படி எடப்பாடியார் அவர்கள் பேசினாரோ அதே மாதிரிதான் இவங்களுக்கு கள்ளச்சாராயம் காசனவனுங்களுக்கு திமிருல குடிச்சவனுக்கு கொண்டு போய் பத்து லட்சம் கொடுக்கறியே, இன்று வந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, நெல் மூட்டைகள் நெல்மணிகள் எல்லாம் விதைத்து பயிராக முளைச்சு வந்துட்டு இருக்குது, அந்த விவசாயிகளுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு நிவாரணம் கொடு, நிதியை கொடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருக்க. இதுக்கு பதில் என்ன? ஆ ஊனா சீமான் அப்படி, சீமான் இப்படி, சீமான் அதுக்கு கைக்கூலி இதுக்கு கைக்கூலின்னு பேசுறீங்களே, யாராவது நாட்டு மக்களுக்கு வந்து நலன் நீங்க பேசுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாரு. இதுக்கு நாம மறு இது நம்ம மறுத்து பேச முடியுமா? நான் உங்களை பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்கிறேன், மக்கள் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைனாவே ஏன் தான் மாபெரும் போராட்டம் தான் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அண்ணன் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவா வந்து போராட்டம் நடத்த போறாரு. இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமா கணக்கு போட்டு பார்த்தா யாருமே மக்கள் நலன் சிந்திக்கலையோ, ஒருவேளை ஆஹ் இவங்கெல்லாம் மக்கள் வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் கவனிச்சா போதும், ஆஹ் ஓட்டு போடுற இயந்திரமா இருந்துட்டு இருக்கிற அந்த மக்கள் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வருதா இல்லையா? சாதாரணமாக யோசிப்போம். யாராவது வந்து ஒரு பிரச்சனைனா நமக்கு ஒரு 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 அடிப்படை வசதிகளே வந்து செஞ்சு தர்றதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்விகளும் ஆயிரத்தெட்டு இது இப்படி ஆகும், இங்க இங்க வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் ப்ரொசீஜர் போட்டு வரணும். ஆமாங்க, அக்செப்டட், ப்ரொசீஜர் போட்டு தான் வரணும், அது வந்து ஃபண்டு வரும். ஆனா மக்கள் நலன் உங்களோட சொந்த நிதியிலிருந்து எடுத்து கொடுத்ததுனால என்ன குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது. மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு மனுஷனும் உண்மையிலுமே அவன் வந்து விஷயத்தை எடுத்து வைப்பான். இதுதான் உண்மை. ஸோ நான் வந்து ஒட்டுமொத்தமா சொல்லிட்டு என்ன வீடியோ முடிச்சுக்கலான்னு பாக்குறேன்னா, நான் ஏற்கனவே தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரி ஆஹ் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை யார் யாரெல்லாம் பாடுபட்டு மக்களை நோக்கி மக்களோட மக்களா இருக்கிறார்களோ அந்த தலைவன் மட்டும்தான் தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது. அது திமுக அரசாங்கம் அது மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களும் ஆளலாம். அது வந்து மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பதில் சொல்வார்கள். அவங்க இவங்களை பத்தி கவலைப்படுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். ஸோ ஒட்டு மொத்தமா நம்ம எல்லா விஷயத்தையும் தேடி தேடி பார்த்ததுல இந்த ரெண்டு தலைவர்களும் இப்ப சமீபத்தில் நேற்று பேசிய பேச்சுக்களும் எடுத்து எனக்கு பார்த்தோன்னுமே, ஓ இவங்க பேசியிருக்கிறாங்க, இதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுனாலதான் வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு. அதனாலதான் வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ திமுக அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிறது வந்து உங்க கையில தான் இருக்குது. நீங்க உங்களோட பார்வையை வந்து ஒரு பக்க பார்வையை நிறுத்திட்டு சமபக்கம் பார்வையா எல்லாத்தையும் பார்க்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோளா இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.